செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி பரமக்குடியில துப்பாக்கி சூடு, ஏழு பேர் தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருந்தார்கள். எல்லோரும் நினைத்தார்கள் நான் சட்டமன்றத்திலே பேசாமல் இருப்பேன், பேசாமல் இருக்க வேண்டும் என்றுதான் ஆளுங்கட்சியின் விரும்பினார்கள். நாம் கூட்டணியில் இப்பொழுதுதான் ஜெயித்து வந்திருக்கிறோம், இந்த பிரச்சனையை சட்டமன்றத்திலே பேசக்கூடாது என்று அழுத்தம் கொடுத்தார்கள். இரவெல்லாம் தூக்கம் வரவில்லை. காலை பத்து மணிக்கு சட்டமன்றத்தில் கூடியவுடன் இந்த பிரச்சனையை பேசுவதா பேசாமல் இருப்பதா என்று அதுக்கு பிறகு ஒரு முடிவெடுத்தோம். வரலாற்றிலே அதை பேசினால் நிச்சயமாக சட்டமன்றத்திலே எழுந்து பேசினால் அன்று முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கோபப்படுவார், கூட்டணியிலே இருந்து முறிவு ஏற்படும் என்று விலக வேண்டியிருக்கும். அது ஒன்று. பேசவில்லை என்று சொன்னால் வரலாற்றிலே ஏழு பேர் தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் படுகொலையானக்கு பிறகும் நம்முடைய தலைவர்கள் சட்டமன்றத்திலே கூட்டணிக்காக பேசாமல் இருந்து விட்டார் என்ற கரும்புள்ளி வரும். இதை எதை தேர்ந்தெடுப்பது? கூட்டணிக்காக இந்த சமுதாயத்துக்கு பேசாமல் அமைதியாக இருந்து விடுவதா, இல்லை கூட்டணியே சென்றாலும் கூட பரவாயில்லை சட்டமன்றத்திலே பேசி நம்முடைய உரிமையை நிலைநாட்டுவதா, அந்த சமுதாயத்திற்காக உடன் நிற்பதா என்று இரண்டுக்கும் இடையில சரியாக கடைசியிலே பத்து மணிக்கு பத்தரை மணிக்கு சட்டமன்றம் கூடிய உடனேயே நான் ஏழு பேர் இறந்த சம்பவத்தை குறித்து சட்டமன்றத்திலே பேச வேண்டும் என்று சொன்னேன். அவைத்தலைவர் சொன்னார், நீங்கள் ஜீரோ அவர்களே பேசலாம் என்று. ஜீரோ அவர்களும் பேச அனுமதிக்கவில்லை. வழக்கமாக கேள்வி நேரம் முடிந்த பிறகு ஜீரோ நேரம் என்று ஒதுக்கப்படுவார்கள். அந்த நேரத்தில் இது போன்ற கருத்துக்களை பேசுவதற்கு தான் அனுமதிப்பார்கள். ஆனால் அந்த பரமக்குடி துப்பாக்கி சூட்டை குறித்து பேசுவதற்கு எழுந்தவுடன் உங்களுக்கு பேச அனுமதி இல்லை, எது பேசினாலும் அவை குறிப்பிலே ஏறாது என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு வெளிநடப்பு செய்தேன். நான் மற்றவர்களெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் நினைத்தார்கள் என்று சொன்னால் அந்த பிரச்சனை புதிய தமிழகத்தால் வந்ததல்ல, ஜான் பாண்டியனால் தான் அந்த பிரச்சனை வந்தது. எனவே அவர் வந்து அவருடைய காரணத்தினால் தான் அந்த பிரச்சனை வந்திருக்கிறது. எனவே தலைவர்கள் அதை பற்றி பேசிவிட்டு அல்லது அவர்கள் மீது குற்றச்சாட்டை சுமத்திவிட்டு இருந்து விடுவார் என்றெல்லாம் அவர்கள் நினைத்தார்கள். நான் யாரையும் காட்டிக் கொடுக்கவில்லை. நான் நினைத்திருந்தால் அதை கூட சொல்லியிருக்க முடியும். பரமக்குடியில் ஏற்பட்ட கலவரம் இவரால் தான் ஏற்பட்டது, புதிய தமிழக சம்பந்தமில்லை, தேவேந்திர மக்கள் சம்பந்தமில்லை என்று கூட பேசியிருக்க முடியும். ஆனால் அதற்கெல்லாம் மனச்சாட்சி இடம் கொடுக்கவில்லை, அப்படி பழகவும் இல்லை. அது நம்முடைய புதிய தமிழகத்துடைய அரசியல் வரலாறும் கிடையாது. ஆனால் துப்பாக்கி சூட்டு காரணமான அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்றுதான் கோரிக்கை வைத்தார். அதன் காரணமாக அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அவர்களோடு ஒட்ட முடியாமல் போய் அவர்களும் சந்தத்தை எதிர்பார்த்துக் கொண்டே இருப்பார்கள். கூட்டணியிலே சேர்த்திக் கொள்வார்கள், ஓட்டுகளை வாங்கிக் கொள்வார்கள். அதற்கு பிறகு ஏதாவது ஒரு வழி, இப்படித்தான் விஜயகாந்தை வெளியேற்றினார்கள். இதுதான் வந்து வரலாறு. இனிமேல் அது போன்ற ஒரு நிலைக்கு நாம் எல்லாம் இடமளித்து விடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம கூட்டணி போறோம்னா நாமும் மந்திரி சபையிலே பங்கு பெற்றால் தான் நம்முடைய வாக்கை தவிர இல்லை என்றால், இனிமேல் நம்மை ஏமாற்றுவதற்கு, நம்மை ஏமாளிகளாக்குவதற்கு நாம் உங்களுக்கு இடம் கிடையாது. அதுல நான் தெளிவா இருக்கிறேன். நீங்க எல்லாம் தெளிவா இருப்பீங்களா? நாம தெளிவா இருக்கணும். இதை போய் சொல்லணும், இதை போய் ஊர் ஊரா சொல்லணும். இது ஒரு எனக்கான பதவிக்காக அல்ல, இது இந்த சமுதாயத்தினுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதற்கான அந்த பங்கு. ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் ஓட்டளிக்கிறோம். கூட்டணியில் ஓட்டு வாங்குற, ஜெயிக்கிற, ஜெயிச்ச பிறகு உடனடியா கத்திரிக்கோல் அப்பவே கூட வச்சிருக்கிற, எப்படா வெட்டி விடலான்னு கத்திரிக்கோல் கூட வச்சிருக்கிற. அன்னைக்கும் கூட விஜயகாந்த கட்டி பண்ணுவதெல்லாம் அநியாயம். அவர் வேற யாரையோ பார்த்து நாக்க துருத்தினார். நான் எதுக்கு சொல்றேன்னா, என்ன நடக்குதுங்கிறதுக்காக நம்முடைய தென்கரம்பூர் மக்கள், படித்த இளைஞர்கள் நிறைய பேர் உண்மை விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுக்காக. அவரு வேற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பார்த்து பேசினார். அது அம்மாவை பார்த்தா நீ நாக்க துருத்தின்னு சொல்லிட்டு உடனடியாக வெளியேற்றி கூட்டணியிலிருந்து கட் பண்ண. இப்படித்தான் இந்த திமுக அண்ணா திமுக இரண்டு கட்சிகளுமே ஓட்டை வாங்குறதுக்கு இனிக்கு இனிக்க வார்த்தைகள் பேசுவது. முடிஞ்சோடனே நீங்க வேற நாங்க வேற. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்காது, நடக்க விடக்கூடாது. புதிய தமிழகம் கட்சி ஆட்சியிலே பங்கு பெற வேண்டும். அப்படி பங்கு பெற்றாதான் நம்முடைய மக்களுக்கான பிரச்சனைகளை நாம் தீர்க்கணும். ஒரு அமைச்சர் இருந்தா போதும். சென்னையில கோட்டையில் உட்கார்ந்துட்டு நீங்க தென்கிழம்பூர் இருந்து ஒரு பிரச்சனை கொண்டு வரீங்களா? அது வெங்கல்பட்டுல இருந்து ஒரு பிரச்சனை வருதா? பள்ளிக்கோட்டையிலிருந்து ஒரு பிரச்சனை வருதா? உடனே கலெக்டர் கூப்பிடலாம், இந்த பிரச்சனை என்னன்னு பாருன்னு சொல்லலாம், இதை பார்த்து கொடுன்னு சொல்லலாம். எம்எல்ஏ இருந்தா கலெக்டர் கூப்பிட்டு சொல்ல முடியாது. இப்ப என்ன?